Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. எரேமியா 31வது அதிகாரம் 13வது வசனம். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். ஆமென். ஒரு அழகான ஒரு வசனம், ஒரு நமக்கு பலத்தை கொடுக்கிற ஒரு வசனம். செப்டம்பர் மாதம் முழுதுமே நம்ம முடிக்க போகிறோம். ஒரு புதிய மாதத்துக்குள்ள நம்ம நுழைய போகிறோம். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வசனம், நான் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். ஆமென். விசுவாசத்தோடு இந்த வசனத்தை வைத்து நாம் ஜெபிக்கலாம் வாங்க. பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி சஞ்சலம் நீங்க ஆண்டவரே, எங்களை தேற்றி அப்பா, எங்களை சந்தோஷப்படுத்துகிற தேவனாய் ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் எங்களுக்கு போதுமானவராய் இருந்தீரப்பா, அதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, எங்களை காத்து கொண்டீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால இந்த நாளை உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒரு புதிய வாரத்தை நாங்க துவங்கும் போது இயேசு சுவாமி, இது எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசு சுவாமி, எங்களுடைய துக்கங்கள் சந்தோஷமாக மாற்றி ஆண்டவரே, எங்களுடைய வழிகளில உம்முடைய ஆண்டவரே அற்புதத்தையும் அதிசயத்தையும் நாங்கள் அனுபவிக்கிறவர்களாக எங்களை நீர் வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே ஏசப்பா ஆண்டவரே, யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவளை காத்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசு சுவாமி, உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுடைய முகங்கள் பிரகாசம் அடைந்தன என்று பார்க்கிறோம். உம்மை நோக்கி ஆண்டவரே ஏசப்பா, இந்த காலை நேரத்துல எல்லா காரியங்களும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். நீர் வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். குடும்பங்களை ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. இந்த ஜெபத்தை யாரெல்லாம் கவலையோடு கஷ்டத்தோடு ஆண்டவரே என்னுடைய கவலை நீங்காதா மாறாதா என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு சுவாமி, நீர் உதவி செய்வீராக ஆண்டவரே. அவங்களுடைய ஒவ்வொரு துக்கத்தையும் நீ சந்தோஷமாக மாற்றி போட வல்லவராய் இருக்கிறீர் இயேசு சுவாமி. நீர் மாற்றும் ஆண்டவரே. அதே மாதிரி ஏசப்பா, இந்த நேரத்துல இயேசு சுவாமி ஆண்டவரே, வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறோம், முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர் ஒவ்வொருத்தருடைய துக்கத்தையும் நீ சந்தோஷமாக மாற்றி கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்காக, கைவிடப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வியாதியஸ்தர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஒருவருடைய ஆண்டவரே இந்த காலையில துக்கத்தோடு யாராவது இருக்கிறார்கள் என்றால் நீர் அவளை தொட்டு சுகப்படுத்தி அவளை தேற்றி ஆண்டவரே நீர் அவளை சந்தோஷப்படுத்துவீராக இயேசு சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய கரம் ஒருவத்தரோடும் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக, மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். காத்து கொள்ளுங்க. எங்க தேசத்தை நீர் காத்து கொள்ளுங்க ஏசப்பா. இந்த காலை நேரத்துல ஆண்டவரே கடன் பிரச்சனையினால, பண கஷ்டத்தினால கவலைப்பட்டு ஆண்டவரே வேற ஆண்டவரே, எந்தெந்த பிரச்சனைகள்லாம் அவர்களை தாக்கி கொண்டிருக்கிறதோ, இந்த மாதத்தோடு அதெல்லாம் காணாமல் போகட்டும், முடிந்து போகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே துக்கங்கள் எல்லாமே சந்தோஷமாய் மாற்றப்படுவதாக இயேசு சுவாமி. இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஜெபத்தை கேட்கிற ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே, எல்லா துக்கத்தையும் நீர் மாற்றி போட்டு ஆண்டவரே, சந்தோஷப்படுத்தி தேற்றி வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசப்பா, யார் யாரெல்லாம் எங்கெங்க இருக்கிறார்களோ, தூர தேசத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். விசாக்காக, பிஆருக்காக வெயிட் பண்றவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே. எல்லா துக்கங்களும் சந்தோஷமாய் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல இந்த நாளை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் இயேசு சுவாமி. எங்களை வழி நடத்துவீராக ஆண்டவரே. தெய்வாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், எங்களை வழி நடத்துங்க. சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க கூட இருங்க இயேசு சுவாமி. நாங்களும் உம்மோடு கூட டிராவல் பண்ண எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளுங்க இயேசப்பா, வழி நடத்துங்க இயேசு சுவாமி. இரவு வரும்போது சந்தோஷமாக எங்களுடைய படுக்கைக்கு நாங்கள் கடந்து செல்ல உதவி செய்வீராக. இயேசுவின் நல்ல நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபம் பண்ணுங்கள். நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். God bless you all. Thank you so much. Have a blessed day.